ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் எட்டாம் இடத்துல இருக்கார். அவருமே கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே இந்த வாரத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆகையினால நீங்கள் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த வாரம் நீங்கள் யாருக்கும் பணம் கடன் கொடுக்க கூடாது. கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது மட்டுமில்லை, உங்களுடைய சர்வீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த சர்வீஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாபில் உங்களுடைய கெரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம எதிர்பாராத லீவ் போட வேண்டிய காலங்கள் அல்லது வேலையில் டென்ஷன் ஒரிஸ் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் யாருக்கும் செக்யூரிட்டி சூரிட்டி எதுவுமே போட வேண்டாம். இதெல்லாமே கவனமாக இருங்க. அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் சின்ன சின்ன பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஸ்டார்ட் ஆஃப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரம் இந்த வாரம் இருக்குது. அதோட உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா பெரிய ப்ராஜெக்ட், உங்களுடைய ப்ராஜெக்ட் எதுவுமே பெருசாக நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. பெரிய லெவலில் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். எதுவுமே அவ்வளோ சிறப்பாக இந்த வாரத்தில் இல்லை. அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம். இந்த வாரத்தில் தேவை இருந்தால் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள், இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த வாரம் எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். எனி இல்நாஸ், நெருங்கிய உறவினர்களாக இருக்கட்டும், சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், நெய்பர் ஹவுஸ் பக்கத்து வீடாக இருக்கட்டும், கவனம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க இது எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஸோ இந்த வாரத்தில் அம்பாளுடைய தரிசனம், பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயாருடைய வழிபாடை பண்ணுங்கள், நன்றாக இருக்கும்.